ஹாய் சரவணன், எதுக்கு வெகுளித்தனமான பொண்ணு அழுகையா வருது? ஏன் அழுகுறீங்க? எதுக்காக அழுவுறீங்க சரவணன்? ஹாய் ஹாய் சொல்லு மிஸ்டர். சவுண்ட் இப்ப கேக்குதா? உங்க கோரி பக்கத்துலயே இருக்கா? அதனால வந்து ஆறு மணி ஆச்சுன்னா அல்லான்றாங்க. எனக்கு ரொம்ப சவுண்டு கேட்குது, அதனால சவுண்டு கம்மி பண்ணிடுறேன். ஓகே, எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் வீட்டில் காக்காலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. மாலை நேர மயக்கத்திலே கனவு கண்டேன் தோயா. நானா? ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் மொகம் சி முகன்றேன், உடம்பு சரியில்லை. டேப்லெட் போட்டு உட்காந்துருக்குனா, டேப்லெட் போட்டு உட்காந்தோடனே டயர்டாக தெரியுது. அந்த டேப்லெட் வந்து ஒரு மாதிரியா டயர்டாக இருக்குது. இன்னைக்கு அதுக்காகவே சீக்கிரமாக சமையல்லாம் முடிச்சுட்டு அமைதியாக வந்து உக்காந்துட்டு. காக்காவா? இல்லை, மாலை நேரம் ஆச்சுன்னா கா எங்க நான் நான் மூணாவது மாடியில் இருக்கேன். காக்கா குருவி எல்லாம் அப்படியே ஊர்ல கிராமத்துல எப்படி பறந்து போகும், அதெல்லாம் நல்லா எனக்கு தெரியும். நான் கூட கீழே இருந்தேன்னா சிட்டியில தெரியாது, மாடியில இருக்கிறது அது சவுண்டு அப்படியே கா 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 கூ கூ கா அப்படின்னுதுங்க. நல்லா இருக்கு ஆனா கேட்கும் போது ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. கிராமத்துல எங்க ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு இந்த சூழ்நிலை டவுன்ல கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயம் தானே. ஹாய், யார் இருக்கீங்க? புதுசா பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்பயுமே பார்க்குற நண்பர்கள் லைக் பட்டன் அமுக்கிட்டு பாருங்க. ம், கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோக்கெலாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் டீ குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ம், எல்லோருக்கும் மாலை வணக்கம்.